வணக்கம் நண்பர்களே. சில மாதங்களுக்கு முன்பு விஜய் நடித்த லியோன்னு ஒரு படம் வெளியாச்சு. அந்த படம் எந்த சூழலில் வெளியாச்சு, எப்படியெல்லாம் அதற்கு பரபரப்பு கிளப்புனாங்க, திட்டமிட்டு எதிர்மறையான விளம்பரங்களை வந்து அந்த படத்துக்காக உருவாக்குனாங்கன்றது எல்லாமே நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து அதை அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருந்தோம். லியோ அப்டேட்ஸ் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க செஞ்ச அத்தனை பித்தலாட்டங்களையும் வந்து நம்ம அதில் தோல் உரிச்சிருப்போம். அதே போல் படம் ரிலீஸுக்கு பிறகு அது எப்படி இருந்தது, அந்த படம் அந்த படம் என்ன மாதிரி வசூலை பெற்றது, எது உண்மை எது பொய்யான வசூல் வடைகள், இதையெல்லாமும் வந்து நம்ம அதில் எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் ஒரு தரப்பு தொடர்ச்சியாக வந்து அந்த பொய்யையே வந்து தொடர்ச்சியாக விடாமல் பரப்பிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சொல்கிற பொய்யை அவங்களே நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் ரொம்ப ஆபத்தானது. சீக்கிரமாக டாக்டர்கிட்ட காட்ட வேண்டிய ஸ்டேஜுங்கிறது அதுதான். தான் சொல்லும் பொய்களை தானே நம்ப ஆரம்பித்து விடுவது பைத்தியக்காரத்தனத்தோட முதல் கட்டம் அப்படின்னு எடுத்துக்கணும். ஸோ அப்படித்தான் வந்து அவங்க தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுவும் கூட ஊடகவியலாளர் அப்படிங்கிற பேரில் பேசிக்கிட்டு இருந்த பல பேர் வந்து இந்த பொய்யை திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவர்கள் என்ன மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிறத பொதுமக்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணிட்டாங்க. இவங்க வந்து காசு வாங்கிட்டு கூவுறாங்கடா, இவங்க கோல்டு காயின் வாங்கிட்டு கூவுறாங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் பார்க்குற பொதுமக்களே வந்து திட்டுகிற அளவுக்கு அது வந்து போயிடுச்சு. ஸோ அந்த அளவு தொடர்ச்சியாக அந்த படத்தை பற்றிய பொய்களை வந்து அடிக்கிட்டே வந்தாங்க. இப்போ ஒரு படம் வந்து நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னால் சரி, ஒருத்த வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து எதிராக பேசலாம். ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு படத்தை கழுவி ஊத்துறாங்க, நல்லா இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனாலும் கூட அது சம படம், இது அதுக்கு ஒரு செகண்ட் பார்ட் கண்டிப்பாக வேணும், அதை வந்து எல்லாருமே கொண்டாடுறாங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து தொடர்ச்சியாக அதற்கு முட்டுக்கு கொடுத்துட்டே இருக்கிறது இருக்கு பாருங்க. அந்த முட்டு கொடுக்குறவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு குத்து ஒன்று வச்சிருக்காரு Nagarjuna. அவர் வந்து அண்மையில், அதாவது நேற்று வந்து கூலி படத்தினுடைய ப்ரமோ ஹைதராபாத்தில் நடந்தது. அது அதில் வந்து Rajinikanth கலந்துக்கல, மாறாக அவர் தனது செய்தியை மட்டும் வந்து அங்கே படிச்சிட்டார். தெலுங்கு ரசிகர்களுக்காக ஒரு வீடியோ பேசி அந்த வீடியோ வந்து அந்த விழாவில் வந்து வெளியிட்டாங்க. அவர் தூய்மையான தெலுங்குல பிரமாதமாக பேசியிருந்தார் ரஜினி. அந்த நிகழ்ச்சியில் வந்து மற்ற நடிகர்கள், நடிகைகள், இயக்குனர் எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டாங்க. குறிப்பாக Nagarjuna, இந்த படத்தோட ரஜினிக்கு அடுத்து பெரிய ரோல் பண்ணியிருக்கிறது Nagarjuna தான். அவர் தான் நேற்றைய நிகழ்ச்சியினுடைய நாயகனாக நின்னார். அதே போல் மற்ற Anirudh, Lokesh Kanagaraj, Sathyaraj Sathyaraj வந்து மேடையில் அட்டகாசமாக டான்ஸ் எல்லாம் போட்டு கலக்கிட்டார். அப்புறம் Shruthi Haasan, இப்படி எல்லாருமே வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அங்கே Nagarjuna பேச்சு வந்து பெரிய ஹைலைட்டாக இருந்தது.
அவர் வந்து இந்த படத்தை ஒத்துக்கிட்டதே எதுக்காகன்னா, இது ரஜினி படம்ன்றது ஒரு பக்கம், ரஜினி படமாகவே இருந்தாலும் கூட வந்து ஒரு தடவைக்கு ஆறு தடவை வந்து கதையை கேட்டு சில திருத்தங்கள் சொல்லி அப்புறம் தான் வந்து அவர் ஒத்துக்கிட்டு இருக்கார் நடிக்கிறது. அந்த Nagarjuna வந்து மேடையில் லோகேஷ் கனகராஜை நேராக பார்த்து வந்து சொல்கிறார், உங்களுடைய படங்களிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம் மாநகரம், கைதி, இந்த ரெண்டு படம் தான். ஏன்னா லோகேஷ் வந்து இது வரைக்கும் ஆறு, இது ஆறாவது படம் கூலி அவருக்கு, ஐந்து படம் பண்ணிட்டார் இதுக்கு முன்னே. அதில் வந்து அவுட்ஸ்டாண்டிங் நல்லா இருக்குது அப்படின்னு ஒரு மனதாக எல்லாரும் பாராட்டினது வந்து இந்த மாநகரம் படத்தையும், அடுத்துக்கு அடுத்து கைதி படத்தையும், குறிப்பாக கைதி படம், அந்த படம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, அந்த படத்துக்கு கண்டிப்பாக வந்து ஒரு சீக்வல் இருந்தால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு படம் வந்த டைம்லேயே வந்து எல்லோரும் சொல்லிட்டாங்க. அதே போல் கார்த்தியோட நடிப்பு எக்ஸ்ட்ராடினரியாக இருந்தது அந்த படத்தில். ஸோ அந்த கைதி படம் ரொம்ப எனக்கு பிடிச்சிது. அதுக்கு அடுத்து நீங்கள் பண்ண படம் வந்து எனக்கு அதுக்கு அடுத்து பண்ண படங்கள்ல எனக்கு பிடிச்ச படம்னா அது விக்ரம் தான். மற்ற படங்கள் வந்து எனக்கு பொதுவாக வந்து பிடிக்கல. அதுவும் குறிப்பாக நீ லியோன்னு ஒரு படம் பண்ண பாரு, உன்னை நம்பி தான் அந்த படத்தை பார்க்க போனேன், பட் அந்த படம் வந்து எனக்கு பெரிய தலைவலியை கொடுத்துருச்சு அப்படின்னு ஓப்பன ஸ்டேஜிலே சொல்லிட்டேன். அப்போ லோகேஷ் கனகராஜோட முகத்தை நீங்கள் பார்க்கணும். அவர் இப்போ வரைக்கும் லியோவுக்கு பார்ட் டூ எடுக்கணும், அதுக்கு விஜய் வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனால் அந்த லியோ எப்படிப்பட்ட படமாக அமைஞ்சதுங்கிறத Nagarjuna வந்து ஒரு வருஷம் கேப்புக்கு பிறகு வந்து அதை ஸ்டேஜ்லேயே, அதுவும் Lokesh Kanagaraj முன்னாடியே போட்டு உடைச்சிட்டார். ஸோ இதுதான் உண்மையான அந்த படத்தை பற்றிய உண்மையான கருத்து. படம் பார்த்தவங்களில் விஜய் ஃபேன்ஸுக்கே கூட பல பேருக்கு அந்த படம் வந்து பிடிச்சிருக்காது. அந்த மாதிரி ஒரு லட்சணத்தில் வந்த படம் தான் அது. ஆனால் அதை வந்து எதுக்காக, என்ன காரணத்துக்காக அந்த படத்தை தூக்கி பிடிச்சி செலிப்ரேட் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு இப்போ வரைக்கும் புரியல. அதே போல் ஏன் வந்து அந்த படத்துடைய வசூலை வந்து இன்ஃப்ளேட்டடாக, அதாவது வேண்டுமென்றே ஒரு மடங்கு, அதாவது ஒரு நூறு ரூபாய்க்கு அந்த படம் போயிருக்குன்னு சொன்னால் இவங்க அது ஐநூறு ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் ஏற்றி சொன்னாங்க அப்படிங்கிற அந்த கேள்விக்கெல்லாம் வந்து விடை உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இன்னைக்கு வந்து விஜய் தன்னை உச்ச நடிகன் அப்படின்னு தன்னைத்தானே அவர் சொல்லுகிறார் பாருங்க. அதற்கு வந்து இந்த மாதிரி செயற்கையான அந்த வசூல் வடைகள் வந்து ஒரு வேளை உதவுச்சா என்னமோ, அதனால தான் வந்து இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறாங்க. இன்னும் வருகிற நாட்களில் வந்து இன்னும் மோசமாக இருக்கும் நிலைமை. இப்போ வந்து எல்லா இடங்களிலும் கூலி படத்தினுடைய வசூல், அதாவது படம் ரிலீஸுக்கு முன்னே அது வசூல் வேட்டையை வந்து ஆரம்பிச்சிருச்சு. எல்லோருமே வந்து ஒரு மனதாக என்ன சொல்கிறாங்க, இந்திய சினிமாவின் வசூல் சக்கரவர்த்தி Rajinikanth அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறது கேட்க முடியுது. இப்போ நான் சொன்ன வார்த்தை எதுவும் நான் சொன்னது இல்லைங்க. இப்போ இப்போ வந்து வட இந்திய ஊடகங்களில் செய்திகள் என்னன்னு ஒரு தெரியுமா, the the collection Samrat of Indian cinema Rajinikanth versus Hrithik Roshan junior N T R, இந்த இது வந்து எடுபடுமா அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு போட்டு அவங்க செய்தி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா வார் டூ இந்த படத்துக்கு எதிராக ரிலீஸ் ஆகுது இல்லையா? இந்த வார் டூ வந்து கூலியோட அந்த கலெக்ஷன், கூலியோட அந்த ப்ரீ சேல்ஸு இது கூட கம்பேர் பண்ணால் வார் டூ ஒன்றுமே கிடையாது, நத்திங். இது வார் டூவை விட ஆறு மடங்கு வந்து அதிக வசூலை பெற்றிருக்கிறது Rajinikanth ஓட கூலி அப்படின்றது. இங்கே இந்த நம்ம தமிழ் பத்திரிகை ஏதாவது எழுதியிருக்கா? யோசிச்சு பாருங்க. இதை தமிழ் பத்திரிகை, தமிழ் இன்டர்நெட்டில் இருக்கிற தமிழ் சைட்ஸு, ஏன் சோசியல் மீடியாவில் கூட இதை வந்து இந்த தமிழ்நாட்டு பகுதியில் உள்ள யாருமே வந்து இதை பதிவு பண்ணலை. ஆனால் வட இந்திய ஊடகங்கள் வந்து பதிவு பண்ணுது, Coolie is six time bigger than War two அப்படின்னு சொல்லி போடுறாங்க. அதே போல் அந்த ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு. இந்த இரண்டு ட்ரெய்லரையும் இப்போ கம்பேர் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்காங்க. எது பெஸ்ட்டு, வார் டூவா கூலியா அப்படின்னு பார்த்தா கூலி தான் the best trailer. Because one Rajinikanth அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய காந்தம் வந்து அந்த ட்ரெய்லரில் இருக்குது, இதில் அது மிஸ்ஸிங்கு. அதனால் வந்து என்னதான் இது டெக்னிக்கலாக நீங்கள் ஆயிரம் சொன்னாலும் கூலி தான் வந்து இம்ப்ரெசிவாக இருக்குது, சாமிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக அந்த படத்தில் அந்த கூலி ட்ரெய்லரில் ரஜினி சார் கடைசியில் அந்த ட்ரெய்லர் முடியும் போது ரஜினி சார் ஒரு சின்ன சேட்டை பண்ணிட்டு போவார். அதை வந்து நார்த் இந்தியன்ஸ் வந்து கொண்டாடுறாங்க. இதெல்லாம் வந்து அவர் தான் செய்ய முடியும், அவர் செஞ்சால் தான் இது ரசிகர் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு உண்மையாகவே வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது பார்க்கறதுக்கு. இங்கே இருக்கிறவனுங்களுக்கு தெரியாதது, இங்கே இருக்கிறவன் கொண்டாட தவற தவறுறத வட இந்தியர்கள் கொண்டாடுறாங்க. உலகம் முழுக்க இருக்கிற மற்றவர்கள் அதை உச்சக்கட்ட செலிப்ரேஷனாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால இது இந்த கூலி அப்படிங்கிற இந்த படம், அதாவது கைதி, மாநகரம், விக்ரமுக்கு அப்புறம் வந்து எனக்கு இந்த கூலி படம் ரொம்ப நிறைவாக இருந்தது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து Nagarjuna அந்த மேடையில் வந்து சொல்லியிருந்தார். ஸோ யா அதாவது இந்த ரஜினி சார் மாதிரியான ஒரு ஐக்கான் வேற எந்த நாட்டிலாவது இருந்திருந்தால் அல்லது வேறு மொழியில் இருந்திருந்தால் அவரை எப்படியெல்லாம் வந்து தலையில தூக்கி வச்சு கொண்டாடி இருப்பாங்க அப்படிங்கிறத வந்து யோசிச்சு பாருங்க. இந்த மனிதர் வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து இருந்ததால் வந்து இந்த மட்டமான பாலிடிக்ஸ் வந்து அவரை சுற்றி வந்து அவங்க கிரியேட் பண்ணுறாங்க. அதுவும் விஜய் மாதிரியான ஒரு நடிகரெல்லாம் வந்து இந்த ரஜினியை வந்து முந்திட்டார் அப்படின்னு காட்டுறதுக்காக எவ்வளவு முடியுமோ அவ்வளோ மட்டமான வேலைகளை வந்து இவங்கெல்லாம் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இந்த சீசனில், அதாவது இந்த ஆண்டில் வந்த பெஸ்ட்டு படம் அப்படின்னு சொன்னால் அது வந்து கூலி அப்படின்னு சொல்லும் அளவுக்கு இந்த படம் நல்லா வந்திருக்கு அப்படின்னு படம் பார்த்த படத்தில் நடித்த Nagarjuna சொல்லியிருக்காரு. பொதுவாக Nagarjuna வந்து அந்த மாதிரி மிகைப்படுத்தி எதை பற்றியும் சொல்கிறதில்ல. அவருக்கே திருப்தி இருந்ததால தான் வந்து இந்த படத்தை பற்றி இவ்வளவு விரிவாக வந்து அவர் பல இடங்களில் வந்து பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ படம் வரட்டும். ரொம்ப ஒவ்வொரு நாள் இந்த மாதிரி ஒரு ஒரு பிரபலங்கள் இந்த படங்களை பற்றி சொல்ல சொல்ல நமக்கு வந்து ஆர்வம் இன்னும் உச்சகட்டத்துக்கு போகுது, எப்படா நம்ம இந்த படத்தை பார்க்கறது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம்.